ورحمة الله تعالى وبركاته. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد الذي قرنت البركة بذاته محيا وتعطرت الأواظم بطيب وذكره وريا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: المرء مع من أحب. الحمد لله. நம்மை முஸ்லிமாகவும் முஃமினாகவும் படைத்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்திலே பிறக்கச் செய்தானே, அத்தகைய அல்லாஹ்வுக்கே சர்வ புகழும் சலாத்தினும் கருணையும் சலாமினும் ஈடேற்றமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடை வலுவாத நழுவாத பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், அஹ்ல பைத்துக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் கருணையும் கரிசனமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. பொதுவாக நம்முடைய மார்க்கம் இஸ்லாம் எல்லா விதத்திலும் மனிதன் வாழ்வதற்கு எல்லா விதத்திலும் தோதுவாக இருக்கிறது. அத்தகைய வரிசையிலே ஒரு முஸ்லீம் மற்ற முஸ்லீமிடம், மற்ற சக நண்பர்களிடம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று நம்முடைய மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. நட்புறவை பற்றி நம்முடைய இஸ்லாம் சரி, அருமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, நட்புறவை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதாக நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். நட்பு என்பது இவ்வுலகத்தில் மட்டும் தேவைப்படக்கூடியதாக இல்லை, மாறாக நாளை மறுமையிலும் நட்பு தேவைப்படக்கூடியதாக இருக்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், அல் மர்உ மஅ மன் அஹப்ப, யாரை நேசிக்கிறார்களோ அவர்களோடு சுவனத்தில் இருப்பார்கள் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இந்த ஹதீஸை சஹாபாக்கள் கேட்டவுடன் மிக மகிழ்ச்சி அடைகிறார்கள். இஸ்லாத்திற்கு பிறகு இந்த செய்தியை கேட்டவுடன் சஹாபாக்கள் மிக ஆனந்தம் அடைகிறார்கள். காரணம், சஹாபா பெருமக்கள் தோழமை கொண்டது, நட்பு கொண்டது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன். பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைவராக இருந்தார்கள், சஹாபாக்கள் தொண்டராக இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசிரியராக இருந்தார்கள், சஹாபாக்கள் மாணவராக இருந்தார்கள். இருப்பினும் கூட சஹாபாக்களை பெருமானார் என்னுடைய தோழர்கள் என்றுதான் இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்துகிறார்கள். அப்படி என்றால் இஸ்லாத்தில் நட்புறவு எந்த அளவிற்கு முக்கியமானது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பொதுவாக மனிதர்கள் எல்லாம் நல்லோர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய சேரும் சேர்க்கையே அவர்கள் நல்லவரா தீயவரா என்று தீர்மானிக்கிறது. ஒரு மனிதர் நல்ல நட்போடு நல்லோரோடு சேர்வாரேயானால் அவர் நல்லவராக ஆகிறார். அதுவே தீயோரோடு சேர்வாரேயானால் அவர் தீயவராக ஆகிறார். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நட்புக்கு உதாரணம் காட்டுகிறார்கள். நல்ல நட்பு என்பது கஸ்தூரி பையை போன்றது, தீய நட்பு என்பது இரும்பு பட்டறையை போன்றது. கஸ்தூரி பை பொதுவாக மனம் வீசக்கூடியதாக இருக்கும். அதை நாம் பயன்படுத்தினாலும் சரி பயன்படுத்தாமல் இருந்தாலும் சரி, கஸ்தூரியும் மணக்கும், அதை பயன்படுத்தியவர்கள் மீதும் மணக்கும். இவ்வாறாக பெருமானார் அவர்கள் உதாரணம் காட்டினார். அதே போன்றே தீய நட்பு என்பது இரும்பு பட்டறையை போன்று, அது அதனுடைய தீக்கறி நம் மீது படும், அழுக்காகிவிடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இதைத்தான் ஆங்கில அறிஞர் ஒருவர் சொல்லி காட்டினார், Tell me about your friend. உனது நண்பன் யார் என்று நீ சொல். I am talking about you. நீ யார் என்று நான் சொல்கிறேன் என்று ஒரு ஆங்கில அறிஞர் சொல்லி காட்டுகிறார். பொதுவாக நட்புறவு கொண்டதின் காரணத்தால் மனிதர்கள் மேன்மை அடைகிறார்கள். ஏன் மிருகங்கள் கூட நட்பை கொண்டு மேன்மை அடைகிறது. பொதுவாக நாய் என்பது நஜீஸான ஒரு மிருகம். அந்த நாய் நல்லோர்களோடு கஹஃபாசிகளோடு சேர்ந்தது. ஆகையால் அந்த நாய்க்கு அல்லாஹ் நாளை மறுமை நாளிலே சோனத்தை தருகிறான். அதே போன்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், கூனு மஅ ஸாதிகீன், நல்லோர்களோடு உங்கள் நட்புறவை ஆக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக. சஹாபா மலக்குமார்கள் ஒரு சபையிலே அமர்வார்கள். அந்த சபையிலே அல்லாஹ்வை பற்றி பேசப்படும், அல்லாஹ்வின் திக்ரை எடுக்கப்படும். அப்பொழுது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மலக்குமார்களிடம் சொல்வான், அந்த அனைத்து மக்களையும் அனைத்து மனிதர்களுடைய பாவங்களையும் மன்னித்து விடுங்கள் என்பதாக. அப்பொழுது மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள், இங்க திக்ரு செய்யற எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க, ஆனா ஒரே ஒரு மனிதர் மட்டும் திக்ரு செய்யற நோக்கத்துல வரல, உன்னை நினைக்கிறதுக்காக வரல, அவர் வந்த நோக்கம் வெளியில வந்து வெயில் அதிகமா இருக்கு, கொஞ்ச நேரம் நிழல்ல உட்காரலாங்கிறக்காக இந்த சபையில வந்து உட்கார்ந்தாரு, அவருடைய பாவத்தை என்ன செய்யறது யா அல்லாஹ் என்று மலக்குமார்கள் கேட்கக்கூடிய சமயத்தில் அல்லாஹ் பதிலளிப்பான், அந்த நபர் திக்ரு செய்யக்கூடிய எண்ணத்திலே வரவில்லை, இருந்தாலும் கூட நல்லோர்களோடு சேர்ந்தார், ஆகையால் அவருடைய பாவத்தையும் நீங்கள் மன்னித்து விடுங்க, எரேஸ் பண்ணிருங்கன்னு சொல்லி அல்லாஹ் அந்த மலக்குமார்களுக்கு உத்தரவிடுவான்.
அதே போல் நாம் அதிகமாக கேள்விப்பட்ட ஒரு செய்திதான், முன்னொரு காலத்தில் 99 கொலை செய்த மனிதர் ஒருவர் இருப்பார். அவருடைய மனதிலே ஏக்கம் வரும், இந்த மாதிரி நம்ம பெரிய பாவியா வாழ்ந்திருக்கோமே, அதிகமான பாவம் செஞ்சிருக்கோமே, அல்லாஹ் இடத்துல நமக்கு அங்கீகாரம் இருக்கா, அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மன்னிப்பானா என்பதாக அந்த மனிதர் கவலை கொள்கிறார். ஒரு பாதிரியாரிடம் சென்று கேட்கிறார், இந்த மாதிரி நான் 99 கொலை செஞ்சுட்டேன், இப்ப எனக்கு மன்னிப்பு வேணும்னு ஆசைப்படுறேன், அல்லாஹ் என்னை மன்னிப்பானா என்பதாக அந்த பாதிரியாரிடம் அந்த 99 கொலை செய்த மனிதர் கேட்கக்கூடிய சமயத்தில், அடப்பாவி 99 கொலை செஞ்சிருக்க, உனக்கு மன்னிப்பு வேணுமா என்று நிராசையாக பதில் சொல்கிறார். உடனே கோபம் வந்தது அந்த 99 கொலை செய்தவருக்கு. எப்படியா இருந்தாலும் பாவம் பாவம் தான், சரி ரவுண்டா 100 இருக்கட்டும்னு சொல்லி அவரையும் சேர்த்து கொலை பண்ணிடுறாரு. இருந்தாலும் கூட இந்த மாதிரி நம்ம 100 கொலை செஞ்சுட்டோமே, நமக்கு பாவம் தௌபா கிடைக்குமா, பாவ மன்னிப்பு கிடைக்குமா என்று அவர் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறார். ஒரு கட்டத்தில் மார்க்க அறிஞரிடம் கேட்டார், இதை போல நான் 100 கொலை செஞ்சிருக்கேன், எனக்கு மன்னிப்பு இருக்கா என்று அந்த மார்க்க அறிஞரிடம் கேட்கக்கூடிய சமயத்தில் அந்த மார்க்க அறிஞர் பதில் தருவார், இதை போல நல்லோர்கள் வாழக்கூடிய ஊர் ஒன்று இருக்கு, இந்த ஊர்ல பாவம் செய்வது சகஜம், அனைத்து மக்களுமே பாவம் செஞ்சுட்டு இருக்காங்க, நல்லோர்கள் வாழக்கூடிய ஊர் ஒன்று இருக்கு, அந்த ஊர்ல நல்லோர்கள் அதிகமாக இருக்காங்க, அந்த ஊருக்கு நீங்க போங்க என்பதாக 100 கொலை செய்த மனிதரை அனுப்பி வைப்பார். போகக்கூடிய சமயத்திலே பாதி நேரத்திலே அவர் மரணித்து விடுவார். மலக்குல் மௌத் அவருடைய ரூஹை வாங்கிவிட்டு சென்று விடுவார்கள். அப்பொழுது அதாப்புடைய மலக்குமார்களும் வருவார்கள், ரஹ்மத்துடைய மலக்குமார்களும் வருவார்கள். இருவருக்கு மத்தியிலும் கருத்து வேறுபாடு, சண்டை நடக்கும். இவர் பாவம் செஞ்சவர், 100 கொலை செய்தவர், இவரை நாங்க நரகத்துக்கு கொண்டு போறோம்னு சொல்லி அதாப்புடைய மலக்குமார்கள் கூப்பிடுவாங்க. ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் சொல்லுவாங்க, இல்ல இல்ல, இவர் நன்மையை நாடி நல்லவரா திருந்தணும், நல்லோர்களோடு நட்பாக இருக்கணும்னு சொல்லி திருந்தி வந்துட்டாரு, ஆகையால் இவர் சுவனவாசி என்பதாக இரண்டு பிரிவு மலக்குமார்களும் வாதம் செய்வார்கள். அப்பொழுது இந்த தீர்ப்பு அல்லாஹ் இடத்திலே செல்லும். அல்லாஹ் தீர்ப்பளிப்பான். யாருடைய இடத்திற்கு நெருக்கமாக இருக்கிறாரோ அவங்க கூட்டிட்டு போங்க. நல்லோர்களோடு நெருக்கத்திலே இருப்பாரே ஆனால் அவரை சுவனத்திற்கு சென்று விடுங்கள். அதுவே அவர் தீயோரோடு நெருக்கத்தில் இருப்பாரே ஆனால் அவர் நரகத்திற்கு சென்று அனுப்பிவிடுங்கள் என்பதாக மலக்குமார்களிடம் அல்லாஹ் உத்தரவிடுவான். மலக்குமார்கள் அளந்து பார்ப்பாங்க. அளந்து பார்க்கக்கூடிய சமயத்துல அவங்களுக்கும் நல்லவர்களுக்கும் இருக்கக்கூடிய நெருக்கம் கம்மியா இருக்கும். உடனடியாக மலக்குமார்கள், நல்ல மலக்குமார்கள், ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் அவர் சுவனத்தை கொண்டு போயிடுவாங்க. ஆனா இந்த கட்டத்துல உண்மையா பார்க்க போனோமே ஆனால் அவர் கிளம்பி கொஞ்ச நேரத்துல வஃபாத் ஆயிடுவார். அசல்ல அவருக்கும் அந்த நல்லோர்கள் இருக்கக்கூடிய ஊருக்கும் அதிக தொலைவாக இருக்கும். அவருக்கும் அந்த பாவம் செய்த ஊருக்கும் மிக குறைவான தொலைவுதான் இருக்கும். இருப்பினும் கூட அல்லாஹ் பூமிக்கு உத்தரவிடுவான், அவர் நன்மை நல்லோர்களை தேடி சென்று விட்டார், ஆகையால் அந்த பாதையை நீங்கள் சுருங்கி விடுங்கள் என்று பூமிக்கு உத்தரவிடுவான். தீயோர்களுடைய பூமிக்கு அல்லாஹ் உத்தரவிடுவான், நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என்பதாக. இவ்வாறு அல்லாஹ் நல்லோர்களோடு ஒரு மனிதன் சேர வேண்டும் என்று எண்ணுவானே ஆனால் அவருக்கு அல்லாஹ் நேர்வழியை காட்டுகிறான், சுவனத்தை தருகிறான். அதே போன்று நாம் யாருடன் நட்பாக இருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தீயோரோடு நட்புறவோடு நாம் பாராட்டுவோமே ஆனால் அந்த தீய பழக்கம் நமக்கும் தான் வரும். ஒரு குடிகாரனை பார்த்து ஏன்பா இந்த மாதிரி தவறு செய்யற, திருடக்கூடியவரை பார்த்து இந்த மாதிரிலாம் நம்ம கேட்போமே ஆனால் அந்த மனிதர் பதில் சொல்வார், நான் நல்லா தாங்க இருந்தேன், என்னுடைய நண்பர் ஒருவர் அவர் தான் இந்த பழக்கத்தை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு என்ற நண்பன் மீது குறை சொல்வார். காரணம் அதுதான் உண்மையும் கூட. நாம் நல்லோரோடு நட்பு பாராட்டுவோமே ஆனால் அந்த நல்ல பண்பு நமக்கு கிடைக்கும். அதுவே தீயோரோடு நட்பு பாராட்டுவோமே ஆனால் அந்த தீய குணம் தான் நமக்கு கிடைக்கும். நாம் மார்க்க பற்றுள்ளவர்கள் மீது, தக்குவாதாரிகள் மீது நட்பு கொள்வோமே ஆனால் தொழுகையாளிகளோடு, தாடி சுன்னத்து பிரகாரம் இருக்கக்கூடிய தொப்பி அணிந்தவரோடு, தாடி வைத்தவரோடு, இதே போன்று பெருமானாருடைய அடையாளத்தோடு இருப்பவரோடு நட்பு கொள்வோமே ஆனால் அந்த அடையாளம், அந்த அசராத் நமக்கு இருக்கும். நாமளும் அந்த நல்லடியார்களோட நட்பு கொள்வதன் காரணத்தால் நாமளும் நல்லடியாராகிறோம். ஆனா இப்ப நட்பு எப்படி இருக்குன்னா, நல்ல விஷயத்துக்கு யாரும் அழைக்கிறது இல்லை. தொழுகவா, இந்த மாதிரி இஸ்லாத்தை பத்தி நாம சொல்லலாம் என்ற நல்ல விஷயத்துக்கு யாரும் அழைக்கிறது கிடையாது. மாறாக நட்புறவு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு. ஏதாவது ஒரு சினிமாவுக்கு போறதா இருந்தா அல்லது வேறு ஏதாவது வேடிக்கைகளுக்கு, கேலி கிண்டலுக்கு சும்மா ஊர் சுத்தணும்னு போறதா இருந்தாதான் நண்பர்களை அழைக்கிறார்கள். நட்பு என்பது வெறும் கேலி கிண்டலாக, நகைச்சுவையாக மட்டுமே இந்த காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவரிடம் ஒரு மனிதர் கேட்கிறார், தீய நண்பனுக்கு உதாரணம் என்ன, தீய நண்பன்னா யார் என்று கேட்கக்கூடிய சமயத்தில் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் பதிலளிக்கிறார்கள், அல் முஸய்யினு லக மஅசியத்தில்லாஹ், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யும் விஷயத்தை வந்து அந்த தீய நண்பன் அழகுபடுத்தி காட்டுவான். இப்ப நண்பர்கள் பொதுவா அப்படிதான் இருந்து கொண்டிருக்காங்க. ஒரு நல்ல விஷயத்தை வந்து யார் எந்த நண்பனாக இருந்தாலும் சொல்வது கிடையாது. மாறாக தீய விஷயத்துக்கே ஊக்குவிக்கக்கூடிய நண்பராக இந்த காலத்திலே இருக்கக்கூடிய நண்பர்கள் இருக்கிறார்கள். ஹஜ்ரத் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவரிடம் கேட்கப்பட்டது, உங்களுடைய வயது என்ன என்று. அப்பொழுது அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொன்னாங்க, எனக்கு வந்து 2 வயது அப்படின்னு. அப்ப அவங்களுக்கு அசல்ல 50 வயது. ஏன் 2 வயசு என்று சொல்லக்கூடிய சொல்றீங்க என்று சொல்லக்கூடிய சமயத்துல ஹஜ்ரத் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லி காட்டுவாங்க, அபூ ஜஅஃபர் ரஹ்மத்துல்லாஹி அவர்களோடு நட்புறவிலே நான் வந்து 2 ஆண்டு காலம் தான் ஆனது, ஆகையால் எனது வயது 2 என்று நான் குறிப்பிட்டேன் என்பதாக ஹஜ்ரத் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தந்தை, சிறிய தந்தை அபூ தாலிப் அவர்கள் மரண நேரத்திலே இருக்கிறார்கள். அப்பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏகத்துவத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதாக அபூ தாலிப், தன்னை வளர்த்த அபூ தாலிப் அவர்களிடம் சொல்லக்கூடிய சமயத்தில் அவர்களோடு அபூ தாலிபுடைய நண்பராக இருந்த அபூ ஜஹல் சொல்லி காட்டினான், முஹம்மது இவருடைய மார்க்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவருடைய மார்க்கத்தை தான் நீ பின்பற்ற போறீங்களா? நம்முடைய மூதாதையர் அப்துல் முத்தலிப்லாம் இந்த மார்க்கத்தில் இல்லையே, நீங்க ஏன் இந்த மார்க்கத்துக்கு போன என்பதாக அவரை வழி கெடுத்தது அபூ ஜஹல் தான். ஒரு நண்பன் நல்லவனாக ஆகுவதற்கும் தீயவனாக ஆகுவதற்கும் நண்பனே காரணம். ஒரு மனிதன் நல்லவனாக ஆகுவதற்கும் தீயவனாக ஆகுவதற்கும் நண்பனே காரணமாக ஆகிறான். ஆகையால் தான் பழமொழி கூட சொல்வார்கள், கூடா நட்பு கேடாய் முடியும் என்று. ஆக நம்மளுடைய நட்புறவு நல்லவர்களோடு இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்லி காட்டுவார்கள், ஹுப்புக ஷைஉன் யுஅமி வ யுஸிம்மு. ஒரு விஷயத்தை பிரியப்படுவது, ஒரு மனிதரை பிரியப்படுவது உன்னை குருடாகவும் செவிடாகவும் ஆக்கிவிடும் என்று. நாம் ஒரு மனிதரின் மீது பிரியம் கொள்வோரையானால் அந்த மனிதன் நல்ல விஷயத்தை தான் ஏவறாரு, தீய விஷயத்தை தான் தடுக்கிறான் என்றெல்லாம் எண்ணாமல் அவர் கூட இருப்பான், அவர் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுப்பா, அவர் நல்லது செஞ்சாலும் நான் இருப்பேன், தீயது செஞ்சாலும் நான் இருப்பேன், அவர் தப்பு செஞ்சா நான் தட்டி கொடுக்க மாட்டேன், நன்மை செஞ்சா நான் தட்டி கொடுக்க மாட்டேன், தீயது செஞ்சா தட்டி கேட்க மாட்டேன். இன்றெல்லாம் இப்பொழுது நட்புறவு இவ்வாறு தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நட்புறவு எந்த அளவுக்கு இருந்தது என்றால், ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை கண்டிக்க வேண்டிய சமயத்தில் கண்டித்திருக்கிறார்கள். அதே போல பாராட்டக்கூடிய சமயத்தில் பாராட்டியும் இருக்கிறார்கள். இன்று அதிகமாக நாம் நட்புறவோடு தான் இருந்து கொண்டிருக்கிறோம். பெற்றோர்களை விடவும், ஆசிரியர்களை விடவும், மனைவி மக்களை விடவும் நாம் அதிகமாக நெருக்கத்திலே இருக்கக்கூடிய மனிதன் யார் என்று கேட்டால் நண்பன். அந்த நண்பன் நமக்கு நல்லவனாக, உண்மையான நண்பனாக இருக்க வேண்டும், அமைய வேண்டும். சஹாபாக்கள் இவ்வாறு தான் தங்களுடைய நட்புறவை ஆக்கிக் கொண்டார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறெல்லாம் நட்புறவை பேணினார்கள் என்றால், சஹாபா பெருமக்கள் கவலையாக இருக்கக்கூடிய சமயத்தில் அவருடைய கவலைக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறுதல் கூறுவார்கள்.
ஹிஜ்ரத் சமயம் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனியாக இருக்கிறார்கள். அப்பொழுது ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் பதட்டம் அடைகிறார்கள், பயம் அடைகிறார்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், லா தஹஸன் இன்னல்லாஹு மஅனா, நீங்க கவலைப்படாதீங்க, நம்மோடு அல்லாஹ் இருக்கிறான், நம்ம தனியா இல்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்பிக்கை தருகிறார்கள். இதே போன்றுதான் சஹாபாக்களும் பெருமானாருக்கு நம்பிக்கை தந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா தன்னுடைய சொந்த பூமி, அல்லாஹ்வுடைய இறை இல்லமாம் கஅபா இருக்கிற ஊரை விட்டு பிரிந்து வந்துட்டோமே என்று ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலைப்படுறாங்க. அப்பொழுது தோள் கொடுப்பன் தோழன் என்று சொல்வார்கள் அல்லவா, அதற்கு ஏற்ப ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தங்களுடைய மடியிலே படுக்க வைத்து பெருமானாரை உறங்கச் செய்கிறார்கள், பெருமானாருக்கு ஆறுதல் அளிக்கிறார்கள். இவ்வாறுதான் சஹாபாக்களுடைய நட்புறவு இருந்தது. அனைத்து சஹாபாக்களும் ஒவ்வொரு சஹாபியை பிரியம் கொண்டார்கள். எந்த அளவிற்கு என்றால், நான் இவரை அல்லாஹ்வுக்காக ஒரு மனிதரை நேசிக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வுக்காக நேசிக்க வேண்டும், ஒரு மனிதரை வெறுக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வுக்காக வெறுக்க வேண்டும். சஹாபாக்கள் அனைவரும் தங்களுடைய நட்புறவோடு பாசத்தோடும் நேசத்தோடும் இருந்து கொண்டிருந்தார்கள். ஒரு முறை அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் தங்களுடைய பணியாளரை வந்து திட்டாங்க, ஏன் ஒழுங்கா வேலை செய்ய மாட்டேன் அந்த மாதிரி திட்டக்கூடிய சமயத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நண்பரை கண்டிக்கிறார்கள், தோழரை கண்டிக்கிறார்கள். இன்னும் ஐயாமுல் ஜாஹிலியா காலத்துல இருந்த குணம் உங்கள்கிட்ட இருக்குதே, ஏன் இப்படி செய்யறீங்க, ஏன் இந்த அளவுக்கு வேலை வாங்குறீங்க என்பதாக அபூதர் ரலியல்லாஹு அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்தார்கள். அதே போன்ற கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் வந்து போர்க்களத்திற்கு வராம பிறகு போய்க்கலாம் பிறகு செல்லலாம்னு சொல்லி தாமதமாகறாங்க. அப்பொழுதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நண்பர்களை கண்டிக்கக்கூடிய நேரத்திலே கண்டித்தார்கள். அதே போன்று பாராட்டக்கூடிய நேரத்திலும் பாராட்டினார்கள். எந்த அளவிற்கு என்றால் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள், அர்ஹமு உம்மதி பி உம்மதி அபூபக்கர், என்னுடைய சமுதாயத்திலே என்னுடைய சமுதாயத்தின் மீது மிகவும் பிரியம் கொண்டவர் அபூபக்கர் என்று. அதே போன்று உமர் ரலியல்லாஹு அவர்களை குறித்து சொல்வார்கள், அல்லாஹ்வுடைய மார்க்க விஷயத்தில் மிகவும் கண்டிப்பாக இருக்கக்கூடியவர்கள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு என்று. இதே போன்று உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை குறித்து சொல்வார்கள், உண்மையாக வெட்க குணம் யாரிடம் இருக்கிறது என்றால் அவர் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் என்று. இவ்வாறாக ஒவ்வொரு சஹாபியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டக்கூடிய நேரத்திலே பாராட்டினார்கள். நாம் நண்பராக ஒருவரிடம் நண்பராக இருப்போமே ஆனால் அவர் தவறு செய்யக்கூடிய சமயத்தில் அந்த தவறை சுட்டிக்காட்ட வேண்டும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு போதிக்கிறார்கள். ஆனால் நாம் எத்தனை நபர்கள் நண்பர்களுடைய தவறை சுட்டிக்காட்டுகிறோம்?
அதாவது ஒரு தப்பை சுட்டி காட்டினா அந்த நபரிடம் தான் சொல்லணும். ஆனா அதை விட்டுட்டு நாம் மற்ற மக்களிடம், மற்ற மனிதர்களிடம் அவருடைய குறையை பேசுகிறோம். அப்படி இல்லாமல் உண்மையான நண்பன் யார் என்றால் குறையாக இருந்தாலும் சரி நிறையாக இருந்தாலும் சரி கண்ணாடி போன்று காட்சி அளிப்பார். குறையா உடனே நீ செய்யறது தப்பு என்று சொல்வது உண்மையான நண்பன். நீ செய்யறது நல்ல விஷயமா, நீ இந்த மாதிரி நல்ல விஷயம் செய்யற, இதை திரும்பவும் இதை நீ கைவிட்டுறாத, ஒழுங்கா செய், இதே போல செய்ய என்று சொல்வது நல்ல நண்பன். இப்படிப்பட்ட நட்புறவு சஹாபாக்களிடம் இருந்தது. அதே போல இப்ப நட்பு என்று என்ன, யாரை யாரை நட்பு என்று சொல்கிறார்கள் என்றால், நட்பு என்று பெயருக்குள் வராதவர்களை எல்லாம் நண்பர்கள் என்று சொல்லி காட்டுகிறார்கள். ஆணும் பெண்ணும் நட்பாக பழகிறார்கள். இது இஸ்லாத்தில் எந்த விதத்திலும் அனுமதிக்கப்பட்டதல்ல. கேட்டா நம்ம பாய் பெஸ்டி, ஏன் இப்படி நீங்க பேசுறீங்க, we are good friends, நாங்க எல்லாம் ஒரு நல்ல நண்பர்கள், எங்களுக்கு வந்து எந்த தப்பான விஷயங்களும் இல்லை, நாங்க எல்லாம் ஒரு நல்ல நண்பர்கள் என்று ஆணும் பெண்ணும் பெஸ்டி என்று பழகி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாம் இதை அனுமதிக்கவே கிடையாது. நட்பு என்ற பெயரால் நட்பு என்று தவறான விஷயங்களிலே அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட கேடு கெட்ட நட்பை விட்டு, சகவாசத்தை விட்டு அல்லாஹ் நல்ல ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களையும் பாதுகாக்க வேண்டும், நம்முடைய சமுதாயத்தையும் பாதுகாக்க வேண்டும். அதே போல நட்பு என்பது நண்பனுக்கு மத்தியில் நம்பிக்கையும் உறுதுணையும் இருக்க வேண்டும். ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜ் போயிட்டு வராங்க. வரக்கூடிய சமயத்துல வந்து இதை போல நான் ஒரே நாள்ல வந்து பைத்துல் முகத்தஸ் போனேன், அங்க வந்து நபிமார்களுக்கு தொழுக வச்சேன், 7 வானங்களை கடந்து போனேன், சொர்க்க நரகத்தை பார்த்தேன், அல்லாஹ்வை பார்த்தேன் என்பதாக மக்கா மனிதர்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இல்ல, குறைஷி மக்கள்லாம் அபூபக்கர் ரலியல்லாஹு போய் சொல்றாங்க, இதை போல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களோட நண்பர் இதை போலலாம் சொல்லிட்டு இருக்காரு. ஒரே இரவா இங்க இருந்து பைத்துல் முகத்தஸ் போனாங்களா, அங்க இருந்து சோனத்துக்கு போனாங்களா, சோனத்தை பார்த்தாங்களா, நரகத்தை பார்த்தாங்களா, 7 வானத்தை கடந்தாங்களா, அல்லாஹ் பார்த்தாங்களா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு என்று குறைஷி மக்கள் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். அப்பொழுது ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு கேட்டாங்க, எனது நண்பர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொன்னாங்களா என்று கேட்கக்கூடிய சமயத்தில், ஆமா, வேற யாரும் சொல்ல, உங்க நண்பர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொன்னாங்க என்று சொல்லக்கூடிய சமயத்தில், எனது நண்பர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்களேயானால் நிச்சயம் இது உண்மையாகத்தான் இருக்கும் என்று ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் முற்றிலும் நம்பிக்கை வைத்திருந்தார்கள் பெருமானார் மீது. நட்புறவு என்பது இவ்வாறு இருக்க வேண்டும், முழுமையான நட்பாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த நட்பு எவ்வாறு மாறிவிட்டது என்றால், துரோகம், குரோதம், நம்பிக்கை மோசடி, பின்னால் பேச்சு, இதை போன்றெல்லாம் நட்பு கேவலமான ஒன்றாக ஆக்கப்பட்டிருக்கிறது.
உண்மையிலே நட்பு எவ்வாறு இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் சொல்லி காட்டுவார். உடுக்கை இழந்தவன் கை போலே ஆங்கே இடுக்கண் களவதான் நட்பு என்று. அதாவது தன்னுடைய மானத்தை மறைக்க எவ்வாறு கை வருமோ அதே போன்று நண்பன் உறுதுணையாக உதவியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி காட்டுகிறார். இத்தகைய நட்பை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல நட்புக்காக இப்படி துஆ செஞ்சாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்புக வ ஹுப்பு மன் யுஹிப்புக. யா அல்லாஹ், உன்னை நான் நேசிக்கிறேன், நீ யாரை நேசிக்கிறியோ அப்படிப்பட்ட நண்பர்கள் எனக்கு தா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க. அப்படிப்பட்ட அல்லாஹ்வின் நேசத்திற்குரியவரை அல்லாஹ் நமக்கு நண்பனாக ஆக்குவானாக. ஒரு அறிஞர் சொல்லி காட்டுகிறார், நட்பு என்பது, ஃப்ரெண்ட்ஷிப் என்பது காற்றை போல. காற்று இருக்கக்கூடிய சமயத்தில் அந்த காற்றை நாம் உணர முடியாது. ஆனால் காற்று இல்லாமல் நம்மால் உயிர் வாழ முடியாது. அதே போன்றுதான் நண்பன். நண்பன் என்பது அவன் இருக்கக்கூடிய சமயத்தில் அவனுடைய அருமை தெரியாது. அதுவே நண்பன் நம்மை விட்டு பிரிந்து விட்டால், நண்பன் நம்மோடு இல்லாவிட்டால் நம்மால் உயிர் வாழ முடியாது. காற்றுக்கு ஒப்பாக நண்பனை ஒரு அறிஞர் சொல்லி காட்டுகிறார். ஆக நம்முடைய நட்புறவை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உறுதியாக ஆக்கி தருவானாக. இம்மையிலும் மறுமையிலும் நம் நட்புறவை அல்லாஹ் நீடிக்க செய்வானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சஹாபா பெருமக்கள் எந்த அளவுக்கு நட்போடு பாராட்டினார்களோ, சீராட்டினார்களோ, நட்புறவோடு இருந்தார்களோ, அத்தகைய நட்பை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் தருவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.